Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் JIPMER மருத்துவமனையிலேருந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து சொல்லக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து என்னென்ன காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் சொல்கிறேன். ஒன் பை ஒன்னாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First of all, first posting என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ராஜெக்ட் டெக் சப்போர்ட் தேர்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது MSW. Okay, இதுக்கு சேலரியாக பார்த்தீங்க அப்படின்னா 33,000த்துலேருந்து 44,000 வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு. ஓகேவா? ரெண்டு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதோட குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சோசியல் சயின்ஸ், அதாவது சமூக பணி, சமூகவியலில் வந்து நீங்கள் வந்து ஒரு 3 வருஷம் மாஸ்டர் டிகிரி, முதுகலை பட்டம் வந்து நீங்கள் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக 3 வருஷம் இந்த சோசியாலஜி சம்மந்தப்பட்டதில் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு 3 வருஷம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் சமூக பணி, சமூகவியல், முதுகலை காசநோய் தொடர்பான ஆராய்ச்சியில் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் அனுபவம் இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. தமிழ், இங்கிலீஷ் பேசுகிறது, எழுதுறது, படிக்கிறது அந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தமிழ், இங்கிலீஷ், ஓகே, ரெண்டு லாங்குவேஜ்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் 18 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராஜெக்ட் டெக் சப்போர்ட் நர்ஸு. ஓகேவா? இதோட காலி பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து ரெண்டு. உங்களுக்கு மந்த்லி சேலரியாக 34,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் கவர்மெண்ட் நர்சிங் கவுன்சிலில் வந்துட்டு ஒரு 2 வருஷம் பிஎஸ்சி நர்சிங் வந்து முடித்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக மாதிரி சேகரிப்பு மற்றும் மருத்துவ பரிசோதனையில் அனுபவம் கொண்டவராக இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுக்கும் ஏஜ் லிமிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 18 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் இருக்கலாம், இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் project tech support third lab technician அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் காலி பணியிடங்கள் ரெண்டு தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கான சேலரி பார்த்தீங்க அப்படின்னா 30,000லேருந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கு குவாலிஃபிகேஷனாக என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, எம்எல்டியில் நீங்கள் 3 வருஷம் பட்டதாரி பட்டம் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக 3 வருஷம் இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இதுக்கு வந்து நீங்கள் 18 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். மற்ற ஜாப்புக்கெலாம் இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கோஆர்டினேட்டர் லேப். ஓகே, இதோட காலி பணியிடங்கள் மட்டும் ஒன்று தான். சேலரி வந்து பார்த்திங்க அப்படின்னா 40,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி கொடுக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து காச நோய் தொடர்பான ஆராய்ச்சியில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 3 வருஷம் உங்களுக்கு அனுபவம் இருக்கணும். அதுபோக முதுகலை பட்டதாரியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம் அந்த வேலைக்கு. ஓகே, இதுக்கு வந்து நீங்கள் 18 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். 40 வயசுக்குள்ளே இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபினான்ஸ் மேனேஜர். ஃபைனான்ஸ் மேனேஜரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சேலரி 55%, அதாவது 55,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. குவாலிஃபிகேஷன் வந்து எம்காம், எம்பிஏ ஃபினான்ஸ் முடிச்சிருக்கணும். கவர்மெண்ட்டு இல்லைன்னா கவர்மெண்ட் சார்ந்த நிறுவனங்களில் வந்து நீங்கள் 5 வருஷம் ஒர்க் பண்ண அந்த அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்திங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து project tech support third programmer. Okay, இதோட காலி பணியிடங்கள் வந்து ஒன்று தான். ஸோ சேலரி வந்து உங்களுக்கு 30,000 வரைக்கும் சேலரி கொடுப்பாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பிசிஏ, எம்சிஏ இந்த ரெண்டில் நீங்கள் எது படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த வேலைக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? இதோட ஏஜ் லிமிட் வந்து 18 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து லேப் அசிஸ்டன்ட். லேப் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஒரு காலி பணியிடங்கள் தான் வந்து அறிவிச்சிருக்கு. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலரியாக உங்களுக்கு 18,000 வரைக்கும் சேலரி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து எம்எல்டியில் வந்து இளங்கலை அல்லது டிப்ளமோ வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் இருந்தீங்க நீங்கள் அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து project technical support one lab அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு சேலரியாக அவங்க கொடுக்குறது வந்து 25,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து எம்எல்டியில் நீங்கள் வந்து இளங்கலை அல்லது டிப்ளமோ 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோடு இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுக்கும் ஏஜ் லிமிட் வந்து 18 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் இருந்தது அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து டிரைவர் போஸ்டிங்க்கு. ஓகேவா? இதுக்கு சேலரி 18,000. குவாலிஃபிகேஷன் வந்து 10th, diploma, அதுபோக உங்களுக்கு வந்து டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். அப்புறம் டிரைவிங்கில் வந்து உங்களுக்கு ஒரு 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். உங்களுடைய ஏஜ் லிமிட் வந்து 18 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் இருக்கணும். அந்த ஏஜ்குள்ளே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுபோக நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சயின்டிஸ்ட் பி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சயின்டிஸ்ட் பிக்கு வந்து சேலரி அவங்க கொடுக்குறது வந்து 55,000. ஓகேவா? ஸோ இது வந்து குவாலிஃபிகேஷன் வந்து வாழ்க்கை அறிவியலில் முனைவர் பட்டம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது MS Office, Excel, MS Word, வீடியோ கான்ஃபரன்சிங் அந்த மாதிரி இதில் வந்து கொஞ்சம் நாலேஜ் இருக்கிறவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஏஜ் லிமிட் வந்து 18 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து லேப் டெக்னீஷியன். லேப் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 32,000 வரைக்கும் சேலரி கொடுக்க போகிறாங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து எம்எல்டியில் 3 வருஷம், அது போக 3 வருஷம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஓகேவா? இதோட ஏஜ் லிமிட் வந்து 18 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் உள்ளவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அது போக நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டடி கோஆர்டினேட்டர். ஸ்டடி கோஆர்டினேட்டரை பொறுத்த வரைக்கும் சேலரி வந்து 44,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும். இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து வாழ்க்கை அறிவியலில் எம்எஸ்சி, அதாவது எம்எஸ்சியில் வந்துட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் ஒரு 4 வருஷம் உங்களுக்கு அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காசநோய் மற்றும் பிற துறைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்குமே ஏஜ் லிமிட் வந்து 18லேருந்து 30 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராஜெக்ட் டெக் சப்போர்ட் எம்எஸ்டபிள்யூ. இதுக்கு வந்து சேலரி 30,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து சமூக பணி, அதாவது சோசியலில் வந்துட்டு நீங்கள் வந்து மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்கணும். அதுபோக இது தொடர்பான இது சம்மந்தப்பட்ட ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒரு 3 வருஷம் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும். அதுபோக தமிழ், இங்கிலீஷ் வந்து பேசுகிறதுக்கு, எழுதுறதுக்கு, படிக்கிறதுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு அதுக்கு தக்கன நாலேஜ் இருக்கணும். ஓகே, ஏஜ் லிமிட் வந்து 18 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து project tech support third nurse. இதுக்கு வந்து நீங்கள் 32,000 வரைக்கும் சேலரி ஏர்ன் பண்ணலாம். இதுக்கான காலி பணியிடங்கள் வந்து ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் வந்து நம்மளுடைய ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய நர்சிங் கவுன்சிலில் வந்து குறைஞ்சபட்சம் 2 வருஷம் பிஎஸ்சி நர்சிங் படிச்சுட்டு 2 வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுக்கான குவாலிஃபிகேஷன் பிஎஸ்சி நர்சிங் ப்ளஸ் 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா ப்ராஜெக்ட் டெக் சப்போர்ட் தேர்டுன்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 33,000 வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஓகே, காலி பணியிடங்கள் வந்து ஒன்று தான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா சயின்ஸில் வந்து நீங்கள் முதுகலை அல்லது 2 வருஷம் ரிசர்ச்சில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ், இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு, எழுதுறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து நீங்கள் 18 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ப்ராஜெக்ட் அசிஸ்டண்ட் லேபில். ஓகேவா? இதுக்கான சேலரி வந்து 23,000. இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பிஎம்எல்டி அல்லது டிஎம்எல்டி, இந்த ரெண்டில் எந்த கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுக்கு சேலரியாக உங்களுக்கு 23,000 வரைக்கும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ப்ராஜெக்ட் டெக் சப்போர்ட் 1, சேலரி வந்து 20,000. இதுக்கு வந்து நீங்கள் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், பிசிஏ படிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து 18லேருந்து 28 வரைக்கும் இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் டெக் சப்போர்ட் லேப், இதுக்கு சேலரியாக 20,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி கொடுக்குறாங்க. குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் வந்து எஸ்எஸ்எல்சி, டிப்ளமோ, எம்எல்டி, டிஎம்எல்டி இது எல்லாமே படிச்சுட்டு 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து 18லேருந்து 28 வயசு வரைக்கும் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேட்டா மேனேஜர். ஓகேவா? டேட்டா மேனேஜருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலி பணியிடங்கள் தான் வந்து அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு சேலரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 45,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நீங்கள் வந்து அது ஒரு கவர்மெண்ட் ரெகக்னைஸ்டு உள்ள ஒரு யூனிவர்சிட்டியில் எம்எஸ்சி புள்ளியியல் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். அது போக பயோஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அதில் வந்து ஒரு 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக எஸ்ஏஎஸ் ஆர் அல்லது தொடர்புடைய நிரலாக்க மொழியில் வலுவான நிரலாக்க திறன்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அவங்க கேட்டிருக்கக்கூடிய இந்த எக்ஸ்பீரியன்ஸு, இந்த குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாமே இருந்தது அப்படின்னா நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து 18 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட். டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு சேலரியாக 25,000 சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து 10th diploma plus 2 years experience relevant subject field அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து 18 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த வேலைகளுக்கெல்லாம் உங்களை வந்து எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் ப்ளஸ் திறன் சோதனை, நேர்காணல். ஓகேவா? இதன் மூலமாக தான் வந்து உங்களை செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து ஏகப்பட்ட பணிகள், நிறைய பணிகள் கொடுத்துருந்ததுனால ஒன் பை ஒன்னாக அதோட டீட்டெயில்ஸ் வந்து ஷார்ட்கட்டாக தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதோட நோட்டிஃபிகேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து நான் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதோட அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் ஒன்று கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒன்று இருக்கும். ஓகேவா? அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். பிரிண்ட் எடுத்துகிட்டு அதை ஃபில் பண்ணி நான் ஒரு mail id கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ அவங்க ஒரு mail id கொடுத்துருக்காங்க. அந்த மெயிலுக்கு தான் நீங்கள் ஃபில் பண்ண அந்த அப்ளிகேஷனோட நீங்கள் உங்களுடைய ஜெராக்ஸ் காப்பீஸ் எல்லாமே அட்டாச் பண்ணி அந்த மெயில் ஐடிக்கு பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி சென்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ அதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 18ஆந்தேதி.
ஒரு நாள் தான் டைம் இருக்குது. ஓகேவா? ஈவினிங் 4:30 வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டைமுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு மெயில் மூலமாக நீங்கள் சென்ட் பண்ணிடணும். ஓகேவா? ஒரு வேளை உங்க கொடுத்த டைமுக்கு அப்புறம் உங்களுடைய ரிக்வெஸ்ட் வந்து அவங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா அவங்க வந்து அதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அவங்க கொடுத்துருக்க டைமுக்குள்ளே நீங்கள் சென்ட் பண்ணணும். ஓகே, இதுதான் இதோட டீட்டெயில்ஸ். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் அஃபீஷியல் வெப்சைட் லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ நான் வந்து ஒவ்வொரு ஜாப்பும் வந்து என்னென்ன குவாலிஃபிகேஷன், என்ன ஏஜ் லிமிட்டு, என்ன ஒர்க்கு, அந்த ஷார்ட்டாக தான் வந்து நான் அதை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஓகேவா? நீங்கள் ஃபுல் டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் உங்களுக்கு வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதுபோக உங்களுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணக்கூடிய அந்த மெயில் ஐடியும் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே கிடைக்கும். ஓகேவா? Thank you for வாட்சிங்.